அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. deepam arakattalai Velachery மக்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் நான் ஒரு சேவகராக நிறைய மக்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நானும் என்னோடய சப்போர்ட் இதில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது இல்லாமல் 3 பேர் அன்னதானம் தரதுலேருந்து 3 மாதம் ஒரு தடவை இந்த மெய்யூர் ஊரை வந்து தத்தெடுத்து அவங்களுக்கு தேவையான பொருட்களை சரியான நேரத்தில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் நானும் அதில் பங்களித்து என்னோடய உதவி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதேமாரி இது மட்டும் இல்லை, அடுத்தடுத்த விஷயங்களும் பண்ணுறதுக்கு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி வந்து இவ்வளோ மக்களுக்கு வந்து இவ்வளோ விஷயம் தேவை அப்படின்னு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு எது தேவையோ அதை சரியான நேரத்தில் அந்த deepam arakattalai தெளிவாக கொடுத்துருக்காங்க. இன்னமும் அதிகமாக கொடுப்பாங்க. நிறைய விஷயம் நான் பண்ணுறதுக்காக நாங்கள் ரெடியாக இருக்கோம். ரொம்ப நன்றி. எல்லா புகழும் இறைவனுக்கே.
deepam arakattalai Meyyur கிராமத்துக்கு பலமுறை பொருட்கள் வழங்கியுள்ளது. இன்று அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் பாய், தலையணை, கொடை, மழைக்கு தேவையான கொடை, தண்ணீர் குடம், மிளகாய் பருப்பு இது வச்சுக்கிற டப்பா, இன்னும் போர்வை, குளிர்காலத்துக்கு தேவையான போர்வைகள் அனைத்தும் வழங்கப்பட்டது. அதோடு அவர்களுக்கு வாழை இலையில் வயிறார சாப்பாடு இன்று வழங்கப்படுகிறது. எல்லா மக்களும் இன்புற்று வாழ deepam arakattalai வாழ்த்துகிறது. வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை.